ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் 7 கறிகாய் கூட்டு எப்படி வைக்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு அரை கப்பு துவரம் பருப்பு எடுத்துருக்கிறேன். இதை இப்போ ரெண்டு தண்ணி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ துவரம் பருப்பு வந்து ரெண்டு தண்ணி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ அதை சேர்த்துடலாம் குக்கரில். இது வந்து அரை கப்பு எடுத்துருக்குறோம் துவரம் பருப்பு. இது வந்து 4 பேருக்கு சாப்பிட்றதுக்கு கரெக்டான அளவாக இருக்கும். நீங்கள் இதை விட கூடுதலோ குறவோ வேணும்னா கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு கப்பு தண்ணி சேர்த்துடலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, காயம் வந்து கட்டி காயம் இருக்குன்னா அது சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா பொடி காயம் சேர்த்துக்கோங்க. அப்புறம் வந்து குக்கரில் நம்ம பருப்பு வேக வைக்கிறோம். அது வந்து பொங்கி பாயாமல் இருக்கிறதுக்காக வேண்டி ஒரு அரைலேருந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இனி இப்போ குக்கரை மூடிடலாம். இப்போ குக்கரை மூடி 3லேருந்து 4 விசில் நல்லா வேக விட்டுறலாம். இப்போ பருப்பு வெந்து கேஸ் ரிலீஸ் ஆகிற அந்த டைமுக்குள்ளாடி நம்ம காய் வந்து இப்போ வேக வைக்க போகிறோம். இப்போ நம்ம காய் வேக வைக்கிறதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கிறோம். இதில் வந்து உங்களுக்கு தேவைக்கேற்ப காய் நீங்கள் சேர்த்துக்கோங்க. 7 காய் அல்லது 9 காய் எது வேணால் சேர்த்துக்கலாம். நீங்கள் நான் இப்போ பூசணிக்காய், கோழியவரை, பட்டாணி, சவ் சவ் எல்லாம் அந்த கேரட்டு இந்த மாதிரி 7 வகை காய் எடுத்துருக்குறேன். காய் வந்து அவங்கவுங்க விருப்பம் தான். உங்களுக்கு தேவைக்கேற்ப 7 வெரைட்டி அல்லது 9, 11 எவ்வளோ வேணால் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து காய் முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சிடலாம். 1லேருந்து 1.5 கப்பு தண்ணி அதில் சேர்த்துக்கோங்க.
இப்போ காய்கறி கூடவே நம்ம ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்து கொடுத்துடலாம். அப்புறம் வந்து 1.5 டேபிள் ஸ்பூன் சாம்பார் பொடி. நீங்கள் வீட்டில் இடித்ததாகவும் சரி அல்லது கடையில் வாங்கினாலும் சரி எதுனாலும் பரவாயில்ல. இது 1.5 டீஸ்பூன் சாம்பார் பொடி. இப்போ கொஞ்சமாக உப்பு அதில் சேர்த்து கொடுத்துடலாம். நான் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். காய்க்கு தேவைக்கேற்ப நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மசாலா உப்பு எல்லாம் சேர்த்து ஒருக்கா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு மூடி போட்டு வேக வைக்க போகிறோம். நம்ம இதுக்கு ஒரு மூடி பாத்திரம் வச்சுட்டு நான் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு காய் ஃபுல்லாக வேக வச்சிடலாம். இப்போ காய் வேகிற டைமுக்குள்ளாட்டி வந்து நம்ம மசாலா ரெடி பண்ண போகிறோம். இப்போ நம்ம மசாலா எல்லாம் ரெடி பண்ண போகிறோம். அதை வறுத்தெடுக்க போகிறோம். அதில் அதுக்கு வந்து கொஞ்சமாக ஃபஸ்ட்டு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ காயம் வந்து கட்டி காயம் வச்சுருந்தீங்க அப்படின்னு சொன்னால் ஃபஸ்ட்டு வந்து இந்த எண்ணெயில் ஃபஸ்ட்டு சேர்த்துருங்க. அது நல்லா கொஞ்சம் பொரியட்டும். இப்போ காயம் பொரிஞ்சிட்டு பாருங்கள். அந்த டைமில் வந்து இதை நம்ம எடுத்து வச்சுட்டு இப்போ மசாலா மீதியெல்லாம் ஒன்று ஒன்றா சேர்த்துடலாம். இப்போ மல்லி வந்து 1 டேபிள் ஸ்பூன் இப்போ சேர்க்க போகிறோம். இப்போ அதுக்கு கூடவே வரமிளகா வந்து அவங்கவுங்க காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கலாம். இப்போ 5லேருந்து 6 வரை சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் பெரிய மிளகா இருந்தனால 5 மிளகா தான் எடுத்துருக்கிறேன். கொஞ்சம் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் சேர்த்துக்கோங்க. மீடியம் சைஸ் மிளகு அப்படின்னு சொன்னால் ஒரு 6-7 வரைக்கும் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூனுக்கும் கம்மியாகவே வெந்தயம் எடுத்துருக்கிறேன். வெந்தயம் வந்து நிறைய சேர்த்துறாதுங்க, அது வந்து ஒரு கசப்பு தன்மை வந்துடும். பிகினர்ஸ்க்காக சொல்கிறேன். வெந்தயம் சேர்க்கும்போது ரொம்ப பார்த்து கவனமாக சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு 10 நல்ல மிளகு. இப்போ அதையும் சேர்த்துடலாம். மிளகு வந்து ரொம்ப சேர்க்க வேண்டாம். நம்ம ஏற்கனவே தனி மிளகு வத்தல் சேர்த்துருக்குறோம், அப்புறம் சாம்பார் பொடி சேர்த்துருக்குறோம். இப்போ இது லேசாக செவந்து வந்துட்டு இந்த டைமில் மசாலாவெல்லாம் தனியாக எடுத்து வச்சுட்டு நம்ம 1/3 கப்பு அளவில் கொஞ்சம் தேங்காய் வறுத்து எடுக்க போகிறோம். இப்போ மசாலாவை எடுத்து வச்சுட்டு பார்க்கலாம். நம்ம இப்போ மசாலாலாம் எடுத்து வச்சுட்டோம். இதில் வந்து 1/3 கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துருக்குறோம். தேங்காய் ரொம்ப தேவையில்லை.
இதை ஒரு நிமிஷம் நல்லா ரோஸ்ட் பண்ணிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து தேங்காய் வரப்பட்டுட்டு இந்த டைமில் வந்து நீங்கள் வந்து கட்டி காயும் இல்லை அப்படின்னு சொன்னால் காயை பொடி சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூனுக்கும் கம்மியாக சேர்த்துக்கிட்டா போதும். நம்ம ஃபஸ்ட்டே கொஞ்சம் காயில் சேர்த்து வேக வச்சுருக்குறோம். இப்போ தேங்காயும் ரெடி ஆகிட்டு இந்த டைமில் வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுத்த மசாலாவெல்லாம் அரைச்சி எடுத்துகிட்டு வர போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பல்ஸ் மோடில் போட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து பருப்பு சூப்பராக வெந்து ரெடி ஆகிட்டு ஒரு கரண்டி போட்டு ஒருக்கா மேஷ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நல்லா வெந்துட்டு பருப்பு. பருப்பு வந்து ரொம்ப சாஃப்டாக மாவு போல் ஆக்க வேண்டாம். இதை போல் அங்கே பாருங்கள், நல்லா குழஞ்சி வெந்திருக்குது. இதில் வந்து இனி வேக வச்ச காயை நம்ம இதில் சேர்க்க போகிறோம். நம்ம இப்போ தனியாக வேக வச்ச காயை அதில் சேர்த்துடலாம். காயுமே வந்து நம்ம மசாலாலாம் ரெடி பண்ணுறதுக்குள்ளாடி சூப்பராக ரெடி ஆகிட்டு இப்போ இது கூட வந்து நம்ம அரைச்ச மசாலா சேர்க்க போகிறோம். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இப்போ அது கூட நான் மிக்சி ஜார் வந்து வாஷ் பண்ணி ஒரு கப்பு தண்ணி சேர்த்துருக்குறேன். நீங்கள் வந்து குழம்போட திக்னஸ் பார்த்துட்டு கொஞ்சம் தண்ணியாக வேணும் அப்படின்னா 1.5 கப் வரைக்கும் சேர்த்துக்கலாம். நான் இப்போ ஒரு கப் தான் சேர்த்துருக்குறேன். இப்போ புளி வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் தான் நான் எடுத்து ஊற வச்சுருக்கிறேன். ஏன் அப்படின்னா நான் காயில் வந்து கொஞ்சம் மாங்காய் சேர்த்துருக்குறேன். இப்போ மாங்காய் சேர்க்கலை அப்படின்னு சொன்னால் ஒரு லெமன் சைஸ் வரைக்கும் நீங்கள் புளி எடுத்துக்கலாம். இப்போ புளியை கரைச்சி அதில் சேர்க்க போகிறோம். இப்போ புளி கரைச்சலையும் அதில் சேர்க்க போகிறோம். இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு ஒருக்கா மிக்ஸ் பண்ணி ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதி வரட்டும். ஏன் அப்படின்னு சொன்னால் அந்த புளியோட பச்சை வாசனை மட்டும் போகணும். நம்ம மசாலாலாம் நம்ம வறுத்து தான் அரைச்சிருக்கிறோம். பச்சை வாசனை எல்லாம் போய் குழம்பு கொஞ்சம் ரெடி ஆகட்டும். ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணலாம். இப்போ குழம்பு வந்து 5 நிமிஷம் நல்லா மூடி வச்சு கொதிக்க வச்சுட்டோம். பாருங்கள், திக்னஸ் வந்து அவங்கவுங்க தேவைக்கு ஏற்ப வச்சுக்கோங்க. தண்ணியாக வேணால் தண்ணியாக வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம தாளிச்சு அதில் சேர்த்துட்டு நம்ம குழம்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம தாளிக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். இப்போ ஒரு டீஸ்பூன் கடுகு, இப்போ ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் வரமிளகாயும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ண போகிறோம். இப்போ நம்ம குழம்புல சேர்த்துடலாம் தாளிச்சதை. இப்போ 7 காய் கூட்டுக்கறி வந்து சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். இதே அளவில் செய்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு 4லேருந்து 5 பேர் தாராளமாக யூஸ் பண்ணலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
Yeah.